சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
நேரு நகர் வரைக்கும் போனோம், எவ்வளோ ஆகுங்க?
ஐம்பது ரூபா சார்.
ஐம்பது ஃபிஃப்டி.
ஐம்பது தாங்க. ஆமாங்க சார், ஆமாம்.
அஞ்சு சைபர். ஒரே நிமிஷங்க. இதான் சார்.
எதுக்கு சார் இவ்வளோ தடவை கேட்குறீங்க?
எனக்கு நடந்த சம்பவம் அந்த மாதிரி. ஏங்க காந்தி நகர் வரைக்கும் போகணும், எவ்வளோ ஆகும்?
ம் ஐம்பது.
ஐம்பது ரூபா தானா?
ம் ம்
பரவாயில்லையே, போலாங்களா?
ஆ
பா, ஆம்புலன்ஸோட வேகமாக வந்துட்டீங்க, சூப்பர்.
ஆ
நீங்கள் ரேஸ் ஓட்ட போனீங்கன்னா அஜித் மாதிரியே உங்களுக்கும் ப்ரைஸ் கிடைக்கும்.
ம் ம் என்ன அது?
என்னங்க ஐம்பது ரூபா?
இருநூத்தி ஐம்பது.
என்னங்க சொல்கிறீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப கம்மியான காசில் ஆட்டோவில் போகிறோன்னு சந்தோஷப்பட்டேன். அங்கே ஏறும்போது என்ன சொன்னீங்க? பாது அப்படின்னீங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் இரநூத்தம்பதுன்னு அழுத்தி சொல்கிறீங்க. இது அங்கேயே சொல்லிருக்க வேண்டியதானா?
ஏங்க உங்களுக்கு காது கேட்காது, நான் என்னங்க பண்ணுறது? நான் இருநூத்தம்பது தான் சொன்னேன், உங்களுக்கு தான் காது கேட்கல.
ஏங்க அப்படியே பார்த்தாலும் ஒரு கிலோமீட்டர் கூட இல்லைங்க, அதுக்கு இரநூத்தம்பதா?
ஏங்க ஆட்டோ ஓட்டுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? பாருங்க வெயில என்ன மாதிரி இருக்குது. இதில் வந்து கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு வந்தா இருநூத்தம்பது கொடுக்கறதுக்கு யோசிக்கிறீங்க. கொடுங்க சார் இருநூத்தம்பது ரூபா.
ம் நாங்களும் கஷ்டந்தாங்க படுறோம், எங்களுக்கும் காசு ஒன்றும் சும்மா வந்துடல.
சரி சரி. ம்
நாங்கள் பிடிச்சி தொலைங்க.
ம் ஏங்க இத்தனை வெயிட் பண்ணணுமில்ல, அதுக்கு வெயிட்டிங் சார்ஜ் ஒரு ஐம்பது ரூபா சேர்த்து கொடுங்க, இன்னொரு ஐம்பது கொடுங்க.
ஆ ஓ, இது வெயிட்டிங் சார்ஜா?
பின்ன டைம் வேஸ்ட் ஆகுது இல்லைங்க. கொடுங்க சார் ஐம்பது.
பிடிச்சி தொலை.
ஆ
போகும்போது அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆக போகுது.
சார்,
பையா
இந்த ஆட்டோக்கார வாழ்க்கையில சாபமெல்லாம் சகஜமாப்பா.
இதுதான் சார் நடந்துச்சு. அந்த காயத்தோட வலி இன்னும் கம்மியாகலை, அதனால இத்தனை டைம் கேட்குறேன்.
சார் எல்லா ஆட்டோக்காரங்களும் அப்படி இல்லை சார். எங்களை மாதிரி நியாயமானவங்களும் இருக்கிறாங்க. சரி, தைரியமாக ஏறுங்க சார், போகலாம்.
நன்றிங்க.